மீன ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பரிவர்த்தனை யோகம் மூலமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு தேவையற்ற செலவுகள் 28/1/2025க்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக அது மாற்றப்படும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலில் அதீதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். வெளியூர் போகக்கூடிய, வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் PR வாங்கணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் கருத்தோட செலவுகளை செய்வதும் வண்டி வாகனங்களில் போகிறதும் ரொம்பவும் நல்ல.